64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னா, மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, நம்ம திருவண்ணாமலைக்கு பௌர்ணமி கண்டா கிரிவலம் போவோம். மற்ற நாட்களில் கிரிவலம் போக்குள்ளையும் அங்கே என்னென்ன கோவில்கள் அந்த கிரிவல பாதையில் அமைஞ்சிருக்கு, எவ்வளோ அற்புதங்கள் இருக்குது, அது எப்படி நம்ம மனோ வலிமையை கூட்டுது, அங்கே அந்த மூலிகை வனத்திலிருந்து அந்த மூலிகை சுவாசத்தை நம்ம உணர்றோம் அப்படிங்கிற சில விஷயங்களை பார்ப்போம். அடியேனுக்கு தெரிந்த கருத்துக்கள். திருவண்ணாமலை சுற்றி அந்த கிரிவல பாதையில் அற்புத திருக்கோயில்கள் நிறையா அமைஞ்சிருக்கு. அதில் திருவண்ணாமலை கோவில் கிரிவல பாதையில் 8 சிவலிங்கங்கள் இருக்கு. அம்மா துர்கா தாயிலோட கோவில் இருக்கு. பெரிய ஆஞ்சநேயர் கோவில் இருக்கு. பூத நாராயணர் கோவில் இருக்கு. ஸ்ரீ காமாட்சி அன்னையின் கோவில் இருக்கு. கற்பக விநாயகர் கோயில் இருக்கு. இரட்டை விநாயகர் கோயில் இருக்கு. மாரியம்மன் கோவில் இருக்கு. தட்சிணாமூர்த்தி கோவில் இருக்கு. வள்ளலார் கோவில் இருக்கு. பாணபத்திரர் கோவில் இருக்கு. ஆறுமுக பெருமான் கோவில் இருக்கு. யமநந்தீஸ்வரர் கோவில் இருக்கு. ஜோதி விநாயகர் கோவில் இருக்கு. திருநேர் அண்ணாமலை கோவில் இருக்கு. வீர ஆஞ்சநேயர் கோவில் இருக்கு. ஸ்ரீ ராகவேந்திர கோயில் இருக்கு. காளியம்மன் கோவில் இருக்கு. கண்ணப்பர் கோவில் இருக்கு. பழனி ஆண்டவர் கோவில் இருக்கு. அடி அண்ணாமலையார் கோவில் இருக்கு. இங்க இந்த அடி அண்ணாமலையார் கோவில்ல தான், அடி அண்ணாமலையார் கோவில்ல தான் மாணிக்க வாசகர் திருவெம்பாவை இயற்றி பாடிய இடம். அற்புதமான இடம் இது. வாய்ப்பு இருக்கிறப்ப உள்ளார போய் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அருணகிரி நாயகி அன்னை கருணையாகி இருக்காங்க. வீரபத்திரர் கோவில் இருக்கு. மற்றும் செங்கம் சாலையில ரமண மகரிஷி சேஷாஸ்திரமோட அவரோட ஆசிரமம் இருக்கு. விசிறி சுவாமிகளோட ஆசிரமம் இருக்கு. யோகிராம் அவரோட ஆலயம் இருக்கு. அவரோட ஆசிரமம் இருக்கு. மொத்தம் 54க்கும் மேற்பட்ட திருத்தலங்களை நம்ம பார்க்கலாம். கிரிவல பாதையில மொத்தம் 54 வகையான திருத்தலங்கள் அங்க சுத்தியும் கிரிவல பாதையில அற்புதங்கள் நிறைஞ்சி அங்க நிறைஞ்சிருக்கு.
அதே போன்று 300க்கும் மேற்பட்ட புனித தீர்த்தங்கள் அந்த கிரிவல பாதையில் அமைஞ்சிருக்கு. எவ்வளோ அற்புதங்கள் இருக்கு பார்த்தீங்களா? ஒரு முறை நம்ம அந்த வலம் வரக்குள்ளேயும் அப்படியே நம்ம மனம் அப்படியே தூய்மை பெறும், அற்புத பலன்கள் கிடைக்கும். ஏன்னா எவ்வளோ ஆலயங்கள் நிறைஞ்சது. அது போன்ற அந்த அஷ்டலிங்கத்தையும் நம்ம ஒரு ஒரு லிங்கமாக தரிசனம் பண்ணக்குள்ள அந்த மனம் வந்து அவ்வளோ தூய்மையாகி பேராற்றல் பெற்று பெரும் சக்தி கிடைக்கும். இது போன்ற அந்த திருவண்ணாமலை நினைத்தாவே முக்தி தரக்கூடிய ஆற்றல் நிறைஞ்சது. இன்னைக்கும் டெய்லியும் குருநாதர் சித்தர்கள் அங்க சூட்சம முறையில கிரிவலம் செஞ்சுட்டு இருக்காங்க. அற்புதமா எல்லா தேவர்கள் ரிஷிகள் எல்லோரும் அந்த இப்புலகில எல்லோரும் அந்த இடத்துல வந்து வழிபாடு செய்யாத தேவர்கள் ரிஷிகள் முனிவர்கள் சித்தர்கள் யாரும் இல்லை. அனைவருமே இந்த இடத்துல வந்து மகாதேவர் அண்ணாமலையாரோட அம்மாவோட திருவடியில சரணடைஞ்சு அவங்கள போற்றி புகழ்ந்து அந்த கிரிவல பாதையில் இருக்கிற அனைத்து கோவில்களுக்கும் அவங்க தரிசனம் பண்ணி மிகப்பெரிய ஒரு பேருமத்தை பெறாங்க. அதுபோன்ற நாம் அனைவரும் நம்ம திருவண்ணாமலை கிரிவலம் போகக்குள்ள இது போன்ற ஒரு ஒரு ஆலயத்துக்கும் முடிஞ்சா நம்ம அந்தந்த கோயிலுக்குள்ள ஒரு செகண்ட் போயிட்டு வரணும். இது வந்து அற்புத பலன்கள் தரக்கூடியது. ஏன்னா 54க்கும் மேற்பட்ட கோவில்கள் சுத்தி இருக்கு. ஒரு கோவில் ரெண்டு கோவில் இல்லை. ஒரு கோவில்ல போனோமா இத்தனை இறைவனோட தரிசனத்தை நம்மளால பார்க்க முடியுது. எங்கும் இல்லாத அற்புத சக்தி வாய்ந்த அற்புத பலன் நிறைஞ்சது. அது எம்பெருமானோட கருணை. இங்க வந்து நாம இந்த வழிபாடு முறையை செய்யக்குள்ள நம்மளுக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும், நோயற்ற வாழ்வு கிடைக்கும், வாழ்க்கையில நிம்மதி தரும். இது நம்ம சொல்லி மாளாத அவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா இறையாற்றல் வந்து அவ்வளோ கருணை புரியுறாங்க. குருநாதர் சித்தர்களோட ஆசீர்வாதம் நிச்சயமா கிடைக்கும், உறுதியா கிடைக்கும். ஏன்னா அங்கெல்லாம் சூட்சம முறையில அவங்களோட அப்படியே சும்மா பிளட்ஸ் நம்மளை அப்படியே ஆசீர்வாதம் பண்ணாங்களா ரொம்ப அற்புதம். அதெல்லாம் இது எல்லாமே மகா பாகியங்கள் நம்மளுக்கு கிடைச்சது. ஒரு ஒருவரும் நம்ம வாழ்வுல எம்பெருமான் திருவண்ணாமலையோட தரிசனத்தை அவரோட கிரிவல பாதையில செய்யக்குள்ள இது போன்ற நம்ம ஒன்னொன்னு அறிஞ்சு அங்க இருக்கிற பேராற்றலை பார்த்து அங்க இருக்கிற குளங்களோட அற்புதத்தை நம்ம பார்க்கணும். ஏன்னா 300க்கும் மேற்பட்ட புனித தீர்த்தம் இருக்கு. ஒரு தீர்த்தம் ரெண்டு தீர்த்தம் இல்லை, சுத்தியும் கிரிவல பாதையில 300 தீர்த்தம் இருக்கு. நம்ம குருநாதர்கள் அதெல்லாமே வழிகாட்டுதல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு தீர்த்தமும் மகாசக்தி இருக்கு. இது போன்ற நிறைய விஷயங்கள் இருக்கு திருவண்ணாமலை பத்தி. அடியேனுக்கு தெரிந்த கருத்துக்களை அப்பப்ப நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். இது ஒரு அற்புத பதிவு, எல்லோரும் பயன்பெறணும்.
Please subscribe the Sri Vetri Ganapathi ஆன்மீக நிலையம்.